Vellore சத்துவாச்சாரி சாலை கெங்கையம்மன் கோவில் பகுதியில் இருந்து RTO அலுவலக சாலைக்கு செல்ல பொதுமக்கள் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை ஆபத்தான முறையில் கடந்தனர். இதனால் அங்கு விபத்துகள் ஏற்பட்டது. இதையடுத்து அந்த பகுதியில் சுரங்க நடைபாதை அமைக்கப்பட்டது. அதை பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சுரங்க நடைபாதையின் பாதுகாப்புக்காக மின்விளக்குகள், கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மர்ம நபர்கள் அந்த மின்விளக்குகளை உடைத்துள்ளனர். மேலும் அவர்கள் கண்காணிப்பு கேமராக்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். இதனால் சுரங்க நடைபாதையில் பெண்கள் நடந்து செல்ல தயக்கம் காட்டி வருகின்றனர். மின் விளக்குகளையும் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் சிறிது தூரத்தில் மற்றொரு சுரங்க நடைபாதை அமைந்துள்ளது. இந்த சுரங்க நடைபாதை பராமரிப்பின்றி குப்பைகள் குவிந்து காணப்படுகிறது. செல்லும் பாதையின் படிக்கட்டுகள் உடைந்து செடிகள் வளர்ந்து மோசமான நிலையில் உள்ளது. மர்ம நபர்கள் மது அருந்தும் கூடாரமாகவும் சிறுநீர் கழிக்கும் இடமாகவும் அதை பயன்படுத்தி வருகின்றனர். எனினும் சிலர் அந்த பாதையை பயன்படுத்தி சாலையை கடக்கின்றனர். அங்கு மின் விளக்குகள் ஏதும் இல்லாததால் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த சுரங்க நடைபாதையை சீரமைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.